தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு திறனாய்வு அரங்கத்தில் நம்ம பார்க்க இருக்கக்கூடிய நூலுடைய பெயர் இலக்கிய திறனாய்வு களஞ்சியம் M.Vedhasagayakumar அவர்களுடைய இந்த ஒரு தொகுப்பு நூல். ரொம்ப ரொம்ப அவசியமான, கவனிக்கத்தக்க, வாசிக்க வேண்டிய நூல் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தமிழ் பேராசிரியர்கள், ஆய்வாளர்கள், திறனாய்வு சார்ந்து இயங்கக்கூடிய திறனாய்வாளர்கள், விமர்சகர்கள் எல்லாரும் விரும்பி படிக்கக்கூடிய ஒரு நூலாக இருப்பது இந்த இலக்கிய திறனாய்வு களஞ்சியம் என்கிற நூல். இந்த நூல் நான் இப்போ கையில் கிடைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இணையதளத்தில் என்சைக்ளோபீடியா ஆஃப் தமிழ் கிரிட்டிசிசம் அப்படின்னு ஒரு இணையதளத்தை நான் பார்த்தேன். அது ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க்காக இருந்தது. அப்போ உள்ளே தேடி பார்க்குறப்ப பேராசிரியர் vedhasagayakumar ஐயா அவர்கள் வந்து அதை தொகுத்துருக்காங்கன்னு பார்த்தேன். அப்புறம் ஒரு முறை அந்த ஆர்வத்தில் இந்த கோட்பாடுகள் சார்ந்து திறனாய்வு சார்ந்து பாடம் எடுப்பதனால அவர்கிட்ட நான் தொடர்பு கொண்டு, இது ரொம்ப ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயமா இருக்குங்க, நிச்சயமாக இன்றைக்கி இருக்கக்கூடிய படிக்கக்கூடிய வாசிப்பு பின்புலம் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து கோட்பாடுகள் சார்ந்த திறனாய்வு சார்ந்த புரிதல் அவசியம், அதனால் கண்டிப்பாக இதை நீங்கள் வெளியிடுங்க அப்படின்னு நமக்கு அப்போ கேட்டுக்கிட்டேன். இப்போ ஐயா வந்து உயிரோடு இல்லை, காலம் தவறிவிட்டார். ஆனால் அதுக்கப்புறம் நீண்ட காலத்துக்கு பிறகு இந்த புத்தகம் வந்து வெளிவந்திருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா இது தேவை. ஏன்னா இப்போ போய் நான் நிறையா அந்த இலக்கிய திறனாய்வு வகுப்பு எடுக்கும்போது சொல்லுவேன், என்சைக்ளோபீடியா ஆஃப் தமிழ் கிரிட்டிசிசம் பாருங்கள் அப்படின்னு. திறனாய்வு சார்ந்த எங்கேயாவது வகுப்பு எடுக்க போனாலும் சொல்லிக்கிட்டே இருப்பேன். இப்போ அந்த இணையதளத்தை காணோம், வெப்சைட்டை காணோம். அப்புறம் தான் இது நூலாக கிடைக்கிறப்ப ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த நூலை வந்து அடையாளம் பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு நூலாக இது வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. முதல் பதிப்பு 2021, M.Vedhasagayakumar அவருடைய நூல். விலை வந்து 390 ரூபாய் இந்த நூலுடைய விலை. பக்கங்கள் 393 பக்கங்கள் இந்த வந்து அமைஞ்சிருக்கு. இதை வந்து இவருடைய பேராசிரியர் அவருடைய ஆய்வு நெறியாளராக இருந்த முனைவர் ஜேசுதாசன் அவர்களுக்கு இந்த நூலை வந்து அவருடைய வழிகாட்டுதல் அடிப்படையில் தான் திறனாய்வுக்குள்ளே நான் போனேன் அப்படிங்கிற அடிப்படையில் அவருக்கு சமர்ப்பணம் செஞ்சுருக்கிறார். இதனுடைய பொருளடக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நூலுடைய பொருளடக்கத்தில் முன்னுரை கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு முன்னுரை. அதில் ரெண்டாவது தமிழ் இலக்கிய திறனாய்வுடைய வரலாறு பற்றி பேசியிருக்கிறார். அதை நம்ம இடையில இதை பார்த்துட்டு பேசலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 179 தலைப்புகளில் அகர வரிசைப்படுத்தி ரொம்ப பிரம்மாண்டமான இந்த தொகுப்பை வந்து உருவாக்கியிருக்கிறார். இதில் என்ன அப்படின்னா, குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கிய விமர்சனத்தில் தடம் பதித்த ரொம்ப முக்கியமான ஆளுமைகள் யார், மிக முக்கியமான ஆளுமைகள் அதுவும் தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்கிறார். அதுவும் தரமாக இலக்கிய தர பின்னணியில் கொடுத்துருக்கிறார். அப்புறம் விமர்சன கொள்கைகள் இந்த தொகுத்து கொடுக்கப்பட்டிருக்கு இந்த தலைப்புகளுக்குள்ள. விமர்சன இயக்கங்கள், எந்தெந்த இயக்கங்கள் வந்து விமர்சனமாக செயல்பட்டது. அப்புறம் இலக்கிய வடிவங்கள், அந்த இலக்கிய வடிவங்கள். அப்புறம் விமர்சன வளர்ச்சிக்கு களம் அமைத்து தந்த மிக முக்கியமான இதழ்கள், அந்த இதழ்கள் என்ன, அந்த இதழ்கள் பற்றியான குறிப்புகளை வந்து தொகுத்து கொடுத்துருக்கிறாரு. அப்புறம் விமர்சன கலை சொற்கள், இது எல்லாமே சேர்த்து அகர வரிசையில் தொகுத்து வந்து இதை கொடுத்துருக்கிறார். அகர வரிசையில் இதில் அந்த 179 தலைப்புகளை இப்போ நான் வாசிக்கிறேன், கடற்கடை நான் வாசிக்கிறேன் பாருங்கள். இதில் இவ்வளவு செய்திகள் இருக்குது அப்படிங்கிறது முக்கியம். ஒன்று அகத்தூண்டுதல், ரெண்டு வந்து அகவயமான புறவயமான, அங்கதம், அணி, அந்தாதி, அபத்த இலக்கியம், அமைப்பு மையவாதம், அருவம், அழகியல், அறிவியல் புனைகதைகள், ஆசிரியப்பா, ஆசிரியரும் ஆசிரியரின் மரணமும், இசைப்பாடல், இயல்புவாதம், இருத்தலியம், இலக்கிய அரசியல், இலக்கிய சிற்றிதழ்கள், இலக்கியம், இலக்கிய தரமான படைப்பாளி, இலக்கிய திருட்டு, இலக்கிய மோசடிகள், இலக்கிய வட்டம், இலக்கிய வடிவம், இறைச்சி, உணர்ச்சி கதைகள், உணர்ச்சி மையவாதம். ஏன்னா அந்த ரொமான்டிசிசம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை வந்து ரொம்ப அழகாக உணர்ச்சி மையவாதம் அப்படின்னு கொடுத்து அதுக்கு விளக்கம் கொடுத்தாரு. இதுக்கு எல்லாமே விளக்கம் இருக்குது. ஒரு 3 பக்கங்களில் 4 பக்கங்களில் ரொம்ப எளிமையான மொழி நடையில். இப்போ நீங்கள் திறனாய்வு, கோட்பாடு, விமர்சனம் சார்ந்து ஒரு எளிமையாக அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த நூலை வந்து கட்டாயமாக நீங்கள் வாங்கி படிக்கலாம். உத்தி, உருவக்கதை, உருவம், உரைநடை, உரையாசிரியர்கள், உரையாடல், உலா, உவமை, உள்ள பதிப்பு, உள் உணர்வுகளின் எதிரிணை, உள்ளுரை ஓமம், உன்னதம், யதார்த்தவாதம், எதிர் நாவல், எழுத்து, ஏற்புடைய வழக்கம். இதில் பாருங்கள், நிறைய திறனாய்வாளர்களுடைய பேர் இருக்குது, இதழ்கள் இருக்குது, அந்த கோட்பாடுடைய விளக்கம் சார்ந்த அந்த தலைப்புகள் இருக்குது, இது எல்லாமே இதுக்குள்ளே இருக்குது. ஏற்புடைய வழக்கம், வாவேசு ஐயர், ஒருமை, கசடதபர, கட்டுரை, கண்ணன் ஆர்கே, கதை கூறும் கவிதை, கதைத்திட்டம், கதை பாடல், கதை மாந்தர், கலம்பகம். ஏன்னா சிற்றிலக்கியம் சார்ந்த சில வடிவம் சார்ந்த விஷயங்களை இதில் கொடுத்துருக்கிறார். ரொம்ப ஆச்சரியமான விஷயம். கலாமோகினி, கவிதையில் சொல்லாட்சி, கற்பனை, ஏஜே கனகரட்னா, காப்பியம், கால்டுவெல், காலச்சுவடு, கீழை தேசவியல், குழந்தை இலக்கியம், குறவஞ்சி, குறுநாவல், கோ கேசவன், கையேர்நிலை பாடல்கள், இரங்கல் பாடல்கள், கைலாசபதி, கொல்லிப்பாவை, கோவை, சக்தி, சரஸ்வதி, சித்திரகவி, டி.கே. சிதம்பரநாத முதலியார், சிந்தனை உணர்ச்சி பிரிப்பு, சிந்து, கா. சிவத்தம்பி, சிறுகதை, சுந்தரராமசாமி, ஏ.வி. சுப்பிரமணிய ஐயர், கானா சுப்பிரமணியன், சீசு செல்லப்பா, செவ்வியல் இலக்கியம், செவ்வியல் போக்கு, சொல் புதிது, சொல் ஆட்சி, சோதனை படைப்புகள், ஞானி, தகர்ப்பமைப்பு வாதம், தமிழவன், தலித் இலக்கியம், மு. தலையசிங்கம், தழுவல், தன் வரலாற்று நாவல்கள், தன் வரலாறு, திணைக்கோட்பாடு, தீபம், துணைநூல் பட்டியல், துப்பறியும் புனைகதைகள், தூக்கு, தூது, தேவதை கதை, பேய்கதை, தேனி, தொகை, நடை, நடை சித்திரம், நவீனத்துவம், நவீன வரலாற்றுவாதம், நனவோடை உத்தி, நாடக தன்னுரை, நாவல், நீதி கதை, எம்.ஏ. நுமான், நுண்புல கவிதை, நொண்டி நாடகம், பக்தி பாடல், பகுத்தறிவு வாதம், பகுப்பாய்வு, படிமம், படைப்பு மொழி, பண்ணத்தி, பத்திரிகை எழுத்து, பயண இலக்கியம், பரணி, பழமரபு கதைகள், பள்ளு, பா, பாட்டியல், பார்வை கோணம், பாலுணர்வு கவிதைகள், பிரச்சார இலக்கியம், பிரதி, பிரமிள், பிள்ளைத்தமிழ், பின் அமைப்பியல் வாதம், பின் நவீனத்துவம், பின்னணி, புதுக்கவிதை, புது செவ்வியல் வாதம், புதுமைப்பித்தன், புது விமர்சனம், பெண்ணியம், பொருள் மயக்கம், போலி, மதிப்பிடுதல், மணிக்கொடி, மரபு, மருட்பா, மறுமலர்ச்சி, மறைக்குறிப்பு, மனிதநேயம், மாய யதார்த்தவாதம் மேஜிக் ரியாலிசம், மார்க்சிய இலக்கிய அணுகுமுறை, மிகை உணர்ச்சி, மிகை உணர்ச்சி நாடகம், மீ யதார்த்தம், தேப்போ மீனாட்சி சுந்தரனார், மூலப்படிவ விமர்சனம், மூலப்பாட விமர்சனம், மெய்ப்பாடு, யாத்ரா, யாப்பியல் கோட்பாடு, தொமுசி ரகுநாதன், ரஷ்ய உருவவியல் வாதம், கூப்பா ராஜகோபாலன், ராஜமார்த்தாண்டன், வசன கவிதை, வஞ்சிப்பா, வட்டார நாவல்கள், வட்டார பேச்சு மொழி, வண்ணம், வரலாற்று புனைகதைகள், வாசக எதிர்வினை கோட்பாடு, வாசகர் பிரதி, எழுத்தாளர் பிரதி, வாழ்க்கை வரலாறு, வெங்கட் சுவாமிநாதன், வெண்பா, வையாபுரி பிள்ளை, ஜெயமோகன், ஜேசுதாசன், கெப்சிபா ஜேசுதாசன், இப்படி 179 தலைப்புகள் பற்றி இதில் வந்து விளக்கம் கொடுக்கிறது. ரொம்ப சிறப்பான ஒரு நூல் அப்படின்னு நான் பார்க்குறேன். கடைசியாக பார்த்தேன்னா கலைச்சொற்கள் தமிழிலிருந்து ஆங்கிலம் அது வரிசைப்படுத்தப்பட்டிருக்கு. கலைச்சொற்கள் ஆங்கிலமிருந்து தமிழில் எப்படி வந்து ஒவ்வொரு அந்த கோட்பாடு சார்ந்த விமர்சனம் சார்ந்த திறனாய்வுடைய தமிழ் பேர் ஆங்கில விளக்கம், ஆங்கில பேர் தமிழ் விளக்கம், இதான இந்த கலைச்சொல் பட்டியல் இருக்குது. ரொம்ப ஒரு முக்கியமான நூலாக பின்னில் வந்து இந்த நூலுடைய மையம் என்ன அப்படிங்கிறத தொகுத்து சுருக்கி கொடுத்துருக்குறாங்க. இதனுடைய அந்த முதல் பகுதி இருக்குது பாருங்கள். அவர் வந்து முன்னுரையை தாண்டி அவர் எழுதின இந்த நூல் என்ன நோக்கத்துக்காக இந்த நூல் வந்து உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு. தமிழ் இலக்கிய விமர்சனம் குறித்ததான அந்த அறிவை வந்து இளம் வாசகர்களும் இலக்கிய மாணவர்களும் எளிதாக வந்து ஓரிடத்திலேயே தொகுத்து கிடச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்காக இந்த நூல் உருவாக்கப்பட்டது அப்படின்னு அவர் அதை வந்து தொகுத்து கொடுத்துருக்கிறாரு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த நான் ரொம்ப முக்கியமாக இதில் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, இதில் அவர் முதல்ல கொடுத்துருக்கிற அந்த தமிழ் இலக்கியத்துடைய திறனாயுடைய வரலாறை வந்து ரொம்ப சிறப்பாக தொகுத்து கொடுத்துருக்கிறார். நீங்கள் இதை படித்தாவே தமிழ் இலக்கியத்தில் தொல்காப்பியத்திலிருந்து இப்போ வரைக்குமான சமகாலம் வரைக்கான தமிழ் இலக்கிய திறனாயுடைய வரலாறை வந்து ரொம்ப தெளிவாக உள்வாங்க முடியும் அப்படிங்கிறதுக்கான அடிப்படையாக இது அமைஞ்சிருக்கு நம்ம பார்க்குறோம். அதில் நீங்கள் ஏற்கனவே நமக்கு தெரியும், அது முதல்ல இருந்து இப்படி தொடங்குறாரு. ஏன்னா தொல்காப்பியம்ங்கிறது இலக்கிய வடிவம், இலக்கிய உள்ளடக்கம் சார்ந்த விஷயத்தை வந்து முக்கியத்துவம் படுத்தி கொடுத்தது தொல்காப்பியம். அப்போ தொல்காப்பியத்துக்கு பிறகு காலத்துக்கு ஏற்றவாறு இலக்கியத்துடைய உருவத்திலையும் உள்ளடக்கத்திலையும் நிறைய மாற்றம் வந்தது அப்படிங்கிற பார்வையிலிருந்து இதை எடுத்துகிட்டு போகிறார். அப்போ எடுத்துகிட்டு வரப்போ இன்னொரு முக்கியமான விஷயத்தை என்ன சொல்கிறார் அப்படின்னா, தமிழ் இலக்கிய சிந்தனையை, தமிழ் இலக்கியத்துடைய சிந்தனையை அதனுடைய ஆராய்ச்சி செஞ்சு சமகால மொழியில் தூக்கக்கூடிய முயற்சி அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து சரியான முன்னேற்ற பார்வையோட இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியோட இதை எடுத்துகிட்டு போகிறார். ஏன்னா தமிழில் வந்து தமிழ் யாப்பின் வளர்ச்சி அப்படின்னு சோனா கந்தசாமியோட அந்த விரிவாக ஆராய்ந்த ஒரு பார்வை, அப்புறம் திராவிட யாப்பு குறித்து எஸ்.எஸ். சுப்பிரமணியம் ஆய்வு வந்து முன் வச்சிருக்கிறாரு. ஆனால் அந்த ஆய்வுக்கு நிகரான ஒரு ஆய்வை வந்து தமிழ் இலக்கிய சிந்தனை மரபுல வந்து பிற துறைகளில் வந்து இன்னும் நம்ம சரியாக பார்க்கல அப்படிங்கிற கருத்தை முன் வச்சு கொண்டு போகிறார். அப்புறம் உரையாசிரியர்களை பார்க்குறாரு. அந்த திறனாய்வுடைய வரலாறுல உரையாசிரியர்கள் எவ்வளோ முக்கியமானவங்க, ஏன்னா உரையாசிரியர்கள் விமர்சகர்களா திறனாய்வாளர்களா அப்படிங்கிற விவாதம் இன்ன வரைக்கும் இருக்குது. ஆனால் தமிழ் படைப்புச் சூழலில் அந்த உரையாசிரியர்கள் குறித்து ஒரு எதிர்மறையான மதிப்பீடுகளும் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத அவர் வந்து முன்வைக்கிறார். அதே மாதிரி தமிழ் பேராசிரியர்கள் பெரும்பான்மையோர் உரையாசிரியர் வந்து விமர்சகர்களாகவே இனம் கண்டு எழுதியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வையை இதில் வச்சிருக்கிறாரு. ஏன்னா அவர் சொல்கிறாரு, அதாவது உரையாசிரியர்கள் பெரும்பாலும் என்ன அப்படின்னா 10ஆம் நூற்றாண்டிலிருந்து அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நான்கு நூற்றாண்டுகளை சேர்ந்தவர்களாக இருக்காங்க அப்படின்ற பார்வையை முன்வைக்கிறார். ஏன்னா அந்த உரை தோன்றுவதற்கான கால சூழலும் தேவையும் அப்போ இருந்திருக்கு அவங்க வாழ்ந்த அந்த சமகால சூழலில் அப்படிங்கிறத முன்வைத்து தொல்காப்பியரிலிருந்து உரையாசிரியர்களுடைய மரபு வந்து திறனாய்வு மரபுல வருது. அதுக்கப்புறம் என்ன அப்படின்றது 17, 18ஆம் நூற்றாண்டில் சிந்தனை மரபுடைய தொடர்ச்சியில் வந்து ஒரு ஐயம் எழுகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன் வச்சு கேட்குறாரு. ஏன்னா 19ஆம் நூற்றாண்டில் உவேசா வந்து ஏடுகளில் எது மூலம் எது உரைன்னு தெரியாத ஒரு குழப்பத்தோடு இருந்தார் அப்படிங்கிற ஒரு பார்வையை முன்வைக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாரு. நீங்கள் உரையாசிரியருக்கு அப்புறம் அவர் பெரிய அந்த திறனாய்வு வரலாறு எழுதுகிற யாரை முன்னிலைப்படுத்துறாரு அப்படின்னா கால்டுவெல்லை முன்னிலைப்படுத்துறாரு. அதான் தற்கால தமிழ் விமர்சனுடைய அந்த துவக்கத்தை கால்டுவெல்லுடைய திராவிட மொழியின் இலக்கணத்தில் இருந்து தான் நம்ம வந்து இனங்காண முடியும், அந்த நூலில் இருந்து தான் விமர்சன மரபே வந்து தற்கால விமர்சன மரபு தொடங்குது அப்படின்னு கால்டுவெல்லை முன்னிலைப்படுத்துறார். ஏன் அப்படின்னா அவர் கால்டுவெல்லை பற்றி ஒரு டீட்டெயிலாக எழுதுறாரு. ஏன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விமர்சகர், ஒரு திறனாய்வாளர்னு குறிப்பிட்றாரு. ஏன்னா இந்த திராவிட மொழியின் ஒப்பிலக்கணம் அப்படிங்கிற நூலுடைய முதல் பதிப்பு வந்து 1857 வெளிவருது. ரெண்டாவது பதிப்பு 1875 வெளிவருது. ஆனால் இந்த ரெண்டு பதிப்புகள்லுமே தமிழ் இலக்கியம் பற்றி அவருடைய பார்வை, அந்த தமிழ் இலக்கியம் தொடர்பான அவருடைய அந்த பகுதிகள் வந்து பிற்காலத்தை வந்த பதிப்பில் அதை நீக்கியிருக்காங்க. அப்போ நீக்கிட்டு அது எப்போ அப்படின்னா இந்த விடுபடல் இருக்கு பாரு, தமிழ் இலக்கியம் பற்றியான கால்டுவெல்லுடைய பார்வை வந்து எப்போ விடுபட்டிருக்கு அப்படின்னா அவருடைய மரணத்திற்கு பின்னாடி தான் அதை எடுத்திருக்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு அரசியல் பாருங்கள், ரொம்ப கொடூரமான ஒரு அரசியல். அப்புறம் இப்போ சமீபத்தில் வந்து உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் சார்பாக சதீஷ் அவருடைய முன்னெடுப்பில் பாரா சுப்பிரமணியன் வந்து தொகுத்து போட்டிருக்கிறார். முழு அந்த தமிழ் இலக்கிய பகுதிகளில் கால்டுவெல் பார்த்த பார்வையெல்லாம் சேர்த்து முழுசாக இப்போ வந்து மொழிபெயர்த்து கொடுத்துருக்குறாங்க. அது ரொம்ப முக்கியமான அண்மையில் கரெக்டாக வாசிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பணியாக அதை நம்ம பார்க்குறோம். இதை அப்போ கால்டுவெல்லை பற்றி எடுத்துகிட்டு போகிறார். கால்டுவெல் வந்து ஒட்டுமொத்த இலக்கியத்தை, தமிழ் இலக்கியத்தை என்ன மாதிரியான விமர்சன கண்ணோட்டோட பார்த்தாரு, அதே மாதிரி திருக்குறளையும் சீவக சிந்தாமணியுடைய தமிழ் இலக்கியங்களுடைய உச்சத்தை எட்டியுள்ளதுன்னு சொல்லக்கூடிய அவருடைய அந்த பார்வை. அதே மாதிரி அவர் வந்து தமிழ் இலக்கிய பரப்பை வந்து இப்படி பிரித்து காட்டினதாக சமண வட்டம், ராமாயண வட்டம், சைவ மறுமலர்ச்சி வட்டம், வைணவ வட்டம், இலக்கிய மறுமலர்ச்சி வட்டம், எதிர்பார்ப்பனிய வட்டம், தற்கால படைப்பாளிகள் அப்படின்னு அவர் வகைப்படுத்தி கொடுத்ததை பின்பற்றி தான் மேலை நாட்டு ஆங்கில இலக்கிய விமர்சகரான TS Eliot வந்து இந்த கோட்பாடை பின்பற்றி தான் அவர் விமர்சகராக அடையாளப்படுறாரு அப்படிங்கிறத சொல்கிற அவருடைய கருத்து வந்து முக்கியமான கருத்து. அப்புறம் என்னுடைய கால்டுவெலுடைய முக்கியமான ஒரு திறனாய்வு விமர்சன பார்வை என்ன அப்படின்னா, ஒப்பிலக்கிய மரபு வந்து கால்டுவெல்ல இருந்து தான் வந்து வேறு கொண்டது அப்படின்னு அவர் குறிப்பிடுற அந்த விஷயம். ஏன்னா சமணர்களால் தான் சமஸ்கிருதத்திலிருந்து ஒரு வேறான இலக்கிய பண்பாட்டை வந்து தமிழில் வளர்க்கெடுக்க முடிந்தது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு கால்டுவெல் வந்ததாக அவர் குறிப்பிடுறார். அதே மாதிரி நீதி இலக்கிய தமிழ் அப்படிங்கிறது வடமொழியை விட வளம்பற்ற ஒரு விஷயமாக இருக்குது அப்படிங்கிற மதிப்பீட்டை வந்து கால்டுவெல் முன் வச்சிருக்கிறார். அப்புறம் அவர் வந்து வடமொழி ராமாயணத்தை விட கம்பராமாயணத்தை அவர் ஒப்பிடுகிற போது கம்பராமாயணம் வந்து மிக உயர்ந்த கவிதை அப்படிங்கிற பார்வை வந்து கால்டுவெலுக்கு இருந்தது அப்படின்னு சொல்கிறது. இதெல்லாம் வந்து கால்டுவெலுடைய மிக முக்கியமான ஒரு விமர்சன பார்வை. இன்னொரு விஷயத்தை முன்வைக்கிறார். தற்கால தமிழ் வங்காள இலக்கியங்களை ஒப்பிட்டு பார்க்குற போது அதிகமாக தமிழ் இலக்கிய படைப்புகள் வந்தாலும் ஆனால் தரத்தில் உயர்ந்தது வங்காள இலக்கியம்தான் அந்த காலகட்டத்தில் அப்படிங்கிற ஒரு பார்வையும் கால்டுவெல் வச்சிருக்கிறாரு தரமா அப்படிங்கிறது. இது கால்டுவெல்லுடைய ஒரு விமர்சனம். அப்போ அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த சமகால தமிழ் இலக்கிய விமர்சன வரலாறை கால்டுவெல் இருந்து தான் துவங்கணும் அப்படிங்கிற அந்த பார்வையை இந்த திறனாய்வு வரலாறுல சொல்கிறார். அதுக்கப்புறம் 19ஆம் நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னா சி.வே. தாமோதரம் பிள்ளையும் உ.வே. சாமிநாதையரும் தொன்மையான இலக்கியங்களை சுவடியிலிருந்து அச்சுவடியில் பதிப்பிக்க கொண்டு வர்றாங்க. அப்படி அவங்க ஏன்னா ஏற்கனவே திருக்குறள் வந்து அச்சு மரபுல இருந்தாலுமே ஒரு ஆய்வு அடிப்படையிலான பதிப்பு முயற்சி சி.வை. தாமோதரம் பிள்ளைகிட்டிருந்து உவேசாட்டிருந்து திறனாய்வு வரலாற்றில் வந்து உருவானது. அது வந்து குறிப்பிடத்தக்கது அப்படிங்கிறார். ஆனால் ஒரே ஒரு விமர்சன என்ன சிக்கல் அப்படின்னா, இந்த ரெண்டு பேர்த்திட்டையும் விமர்சன கண்ணோட்டங்கிறது துளி அளவு கூட இல்லை அப்படிங்கிற ஒரு பார்வை வைக்கிறார். ஏன் அப்படின்னா, நீங்கள் சிலப்பதிகாரம் குறுந்தொகை அப்படிங்கிற ஒரு கிளாசிக்கலாக இருக்கக்கூடிய படைப்புகள், செவ்வியல் படைப்புகள் வந்து இதை வந்து உவேசா பதிப்பிச்சாங்க. இதுக்கு இணையாக அவர் வந்து கோவில் தல புராணங்களை வந்து வந்து கருதி இருக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு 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 மாதிரியான பார்வை, அதை முன்வைக்கிறாரு. அதே மாதிரி இந்த நூலாசிரியர்கள் மீது அவர் கொண்டிருந்த அந்த பக்தி உணர்வு இருக்குல்ல, அது பெரிய விமர்சன கண்ணோட்டத்துக்கு ஒரு தடையாக இருக்குது. ஏன்னா அவர் ஆய்வுக்கு உட்பட்டார, திறனாய்வுனா அது திறனாய்வு தான், விமர்சனம் அவர் மீது ஆனால் இது இல்லாமல் இதை தாண்டி இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு பக்தி மரபோட அந்த நூலாசிரியர்களை பார்த்தது வந்து ஒரு குறிப்பிடத்தக்க விமர்சனமாக பார்க்குறாரு. ஏன்னா இவரை பின்பற்றி தான் போவே சோமசுந்தரனார் சாரி, அவை துரைசாமி பிள்ளை, உவேசாவை பின்பற்றி தான் அவங்களும் அப்படியான ஒரு இது தளத்துக்கு தள்ளப்பட்டாங்க அப்படிங்கிறத சொல்கிறாரு. அப்புறம் 20ஆம் நூற்றாண்டில் வந்து தமிழ் கல்விச்சூழல் விரிவடையுது.
அப்போ தான் மதுரை தமிழ்ச்சங்கம் உருவாகுது. அங்கே தான் வந்து செந்தமிழ் இலக்கிய இதழ் கொண்டு வர்றாங்க. அப்போ செந்தமிழ் இலக்கிய இதழ் வரும்போது என்னென்னா தொன்மையான இலக்கியங்களுடைய காலம் என்னங்கிற ஒரு பேச்சு அடிபடுது. அப்போ தான் என்ன பண்ணுறாங்க, தமிழ் இலக்கிய வரலாற்றக்கூடிய உருவாக்கக்கூடிய முயற்சி வந்து செயல் வடிவம் பெறுது அப்படிங்கிற திறனாய்வு வரலாறு சொல்கிறார். இந்த சூழலில் தான் இலக்கிய புலமையாளர்கள் அப்படிங்கிற ஒரு மரபு வந்து தோற்றம் கொள்கிறது அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போ யார் யார் வர்றாங்க அப்படின்னா பூரணலிங்கம் பிள்ளை, மறைமலையடிகள், வெங்கடசாமி நாட்டார், பரிதிமாற் கலைஞர், ரா ராகவையங்கார், மு ராகவையங்கார், மா ராசமாணிக்கனார், செல்வ கேசவராய முதலியார், KN Sivaraja Pillai இப்படிங்கிற ஒரு மரபு வந்து இது வந்து தமிழ் புலமையாளர் மரபு அப்படின்னு குறிப்பிடுறார். ஆனால் இவங்ககிட்ட விமர்சன கண்ணோட்டம், அதுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய அழகியல் சார்ந்த உணர்வு வந்து அவங்கக்கிட்ட இருந்தாலுமே அந்த அந்த சிக்கல் இருந்ததுங்கிறார். விமர்சன கண்ணோட்டத்தை இயல்பாக பெற்றவங்களும் ஒரு சில பேர் இதில் இருக்கிறாங்க, அது இல்லாமல் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க அப்படிங்கிற பார்வையை வைக்கிறார். அப்புறம் தற்கால தமிழ் விமர்சனுடைய தொடர் இயக்கத்தை 20ஆம் நூற்றாண்டுடைய அந்த முதல் 20 வருடங்களில் நம்ம தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாவே சுப்பிரமணியர் அவர் சொல்கிறார். ஏன்னா அவர் வந்து கம்பராமாயணத்தை கிரேக்க வடமொழி காவியங்களோடு ஒப்பிட்டு அவர் வந்து அவருடைய கம்பனுடைய கலை மேதமையை வந்து நிறுவுறாரு. அப்புறம் பாரதியாருடைய கண்ணன் பாட்டை வந்து ஒரு விமர்சன நோக்கில் அவர் பார்க்குறாரு. இது முக்கியமான ஒரு பார்வை. அப்போ பாரதி அதுக்கு முன்னோடியாக இருக்கிறான். ஏன் அப்படின்னா பாரதி வந்து அவனுடைய விமர்சன பார்வையில் வள்ளுவனை கம்பன் இளங்கோ வந்து எடுத்து காட்டக்கூடிய ஒரு விஷயத்தை அவர் கொண்டு வரார். அப்புறம் இதுக்கப்புறம் அவர் எடுத்துக்கிற மிக முக்கியமான விமர்சகராக யாரை பார்க்குறாருன்னா ஆ மாதவையாவை பார்க்குறாரு. அவர் தமிழ் இலக்கிய அபிவிருத்தி என்கிற அவருடைய அந்த கட்டுரை வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கட்டுரையாக எடுத்து பேசுகிறார். அதில் அவரை பற்றி டீட்டெயிலாக எழுதுறாரு ஆ மாதவையா. ஏன்னா காணாசுவாவுக்கு ஆ மாதவையா பற்றி சரியாக அந்த கட்டுரை கிடைச்சதா என்னன்னு தெரியலை. அவர் வந்து டிகேசியை முதன்மைப்படுத்தக்கூடிய சில சூழல் சார்ந்த அரசியலையும் இதில் பேசுகிறார். ரொம்ப முக்கியமானது இது. ஏன்னா இவர் வந்து மாதவையை வந்து போலி இலக்கிய நூல்கள் அப்படிங்கிற ஒரு பட்டியலை வந்து அவர் உருவாக்குறாருங்கிறார். ஏன்னா பிற்காலத்தில் வந்து அரேபிய பாலைவனத்துக்கு ஒப்பிடக்கூடிய சில இலக்கிய மரபு வந்து தமிழில் இருந்தது பிற்காலம். ஏன் அப்படின்னா அந்த தலபுராணங்களையும் அந்தாதியை வந்து ஒரு இலக்கிய சிறப்பு இல்லாமல் ஒரு வறண்ட பாலை நிலத்துக்கு உவமையாக ஆ மாதவையா குறிப்பிட்டார் அப்படின்னு அவர் பேசுகிற இடம் வந்து முக்கியமான இடம். அப்புறம் இன்னொரு இடங்களில் என்ன சொல்கிறார் அப்படின்னா இந்த இலக்கியங்களுக்கு வலிந்து பொருள் கொள்ளக்கூடிய முறை வந்து ஒரு தவறான முறைமை அப்படின்னு சொல்கிற மாதவையாவுடைய அந்த கருத்து முக்கியமான கருத்து. அப்போ ரெண்டு பேரும் வாவேசையருடைய விமர்சன பார்வை, மாதவையுடைய விமர்சன பார்வையை ரொம்ப தெளிவாக இதில் புரிய வைக்கிறார் இந்த திறனாய்வு வரலாறுல. அப்புறம் இதை தாண்டி டிகேசியோட ரசனை முறை விமர்சனம், அவருடைய விமர்சன பார்வை என்னவா இருந்தது அப்படின்னு அதை பற்றி பேசுகிறாரு. அது ஒரு முக்கியமான, அது எப்படி சாதக பாதமாக இருந்தது அப்படிங்கிறத. அதுக்கப்புறம் இரண்டாம் மறுமலர்ச்சி காட்ட விஷயமாக என்னென்னா மணிக்கொடி இதழுக்குள்ள வர சிற்றிதழுக்குள்ள, ஏன்னா சிற்றிதழ்கள் ஒரு பெரிய விமர்சன மரபு வந்து தமிழில் உருவாக்குச்சு. அதில் மணிக்கொடி மரபு, அந்த மணிக்கொடி மரபுலேருந்து உருவான கூப்பாரா, அப்புறம் புதுமைப்பித்தன், கானாசு அவர்களை பற்றியான பார்வை. அதுக்கப்புறம் என்னென்னா 1940கள் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தொமுசி ரகுநாதன், கு அழகிரிசாமி. தொமுசி ரகுநாதன் வந்து முழுக்க முழுக்க ஒரு மார்க்சிய கண்ணோட்டத்தோடு அணுகக்கூடிய ஒரு முறையை வந்து கொண்டு வந்தார். ஏன்னா அவருடைய இலக்கிய விமர்சனம் என்கிற நூல் ரொம்ப முக்கியமான ஒரு நூல், அவருடைய பார்வை. அப்புறம் கு அழகிரிசாமி டிகேசியை பின்பற்றிய ஒரு அழகியல் சார்ந்த வந்தார் அப்படிங்கிறத இதில் வந்து குறிப்பிட்றாரு. அப்புறம் விடுதலை தொடர்ந்து காலகட்டத்தில் வணிக இதழ்களுடைய பெருக்கம் அதிகமாயிடுச்சு. அப்புறம் வந்து தமிழ் கல்வி விளம்பர யுகமாக மாற்றப்பட்ட விஷயம். அதே மாதிரி இலக்கிய படைப்புகளை வந்து தமிழ் கல்வி வட்டத்தை சார்ந்தவங்க வந்து உள்வாங்கின ஒரு சூழல், அதை வந்து பேசுகிறார். அப்போ வந்து எழுத்து சரஸ்வதியுடைய பத்திரிகையோட அந்த செயல்பாடுகள், விமர்சன மரபில் வந்த செயல்பாடுகள், கானாசு, அப்புறம் சீசு செல்லப்பா, இவங்க ரெண்டு பேருமே ஐரோப்பிய விமர்சன அடிப்படையை வந்து தமிழுக்கு தர்றதுக்கு அவங்க முயற்சி செஞ்சாங்க. அதை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணாங்க. ஏன்னா கானாசுடைய என்னென்னா அனுபவ பதிவு சார்ந்த ஒரு விமர்சனம் கானாசுடைய விமர்சனம், சீசு செல்லப்பா வடிவியல் சார்ந்த விமர்சனம். இந்த ரெண்டு பேரும் மௌனியுடைய கதைகள் எடுத்து பேசின விஷயம் அதெல்லாம் வந்து இந்த திறனாய்வு வரலாறுல ரொம்ப அடிப்படையாக பேசுகிறாரு. அப்புறம் உயர்கல்வி வளர்ச்சி அடைஞ்ச பின்னாடி, ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கானாசுடைய இலக்கிய வட்டம் அப்படியே சிற்றிதழ் சார்ந்த அவருடைய புரிதல் பார்வை அதெல்லாம் இதில் கொடுத்துருக்கிறார். அதே மாதிரி இந்த விடுதலைக்கு பின்னாடி உயர்கல்வி வேகம் வளர்ச்சி அடைஞ்சது, தமிழ் கல்வியாளர்களுடைய அந்த பட்டம் பெறக்கூடிய அவங்க வந்து தற்கால இலக்கியம் மீதான ஒரு வாசிப்பு மரபு ஏற்பட்டது, அதெல்லாம் வந்து பேசுகிறார். அதே மாதிரி ஆங்கில விமர்சகர்களுடைய தாக்கத்தை மேற்கோள்கள் அடிப்படையில் தமிழ் இலக்கிய விமர்சனம் பற்றி பேசினவங்கன்னு சொல்லிட்டு மூவாவுடைய இலக்கிய மரபும் ஆசா ஞானசமுடைய இலக்கிய கலை அதை பேசுகிறார். இது வந்து தழுவல்களாக வந்த நூல்கள், தன்னை புலமையாளராக அடையாளப்படுத்திக்கிட்டதுக்காக இந்த புத்தகங்களை அவங்க வெளியிட்டது. அப்புறம் இதெல்லாம் வந்து பேசுகிறார். கானாசுடைய அந்த அதிலிருந்து கானாசுடைய பார்வை, பா மருதநாயகத்துடைய மதிப்பீடு, இதெல்லாம் வந்து ரொம்ப எளிமையாக எடுத்துகிட்டு போகிறார். முக்கியமான சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ் விமர்சன மரபில் தமிழ் கல்வியாளருடைய பங்கு முக்கியமானதுன்னு சொல்லி ஒரு பட்டியல் கொடுக்குறாரு. அதில் தான் வையாபுரி பிள்ளை, ஏவி சுப்பிரமணிய ஐயர், தேப்போமே, ஜேசுதாசன் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவங்களுடைய பங்களிப்பு முக்கியமான பங்களிப்பு அப்படிங்கிறார். இந்த காலகட்டம் முக்கியமான காலகட்டம். அடுத்து பார்த்தீங்கன்னா சக்தி இதழ் பற்றி பேசுகிறார். வை கோவிந்தன் உருவாக்கின சக்தி இதழ், அதிலிருந்து உருவான கல்வியாளர்களுக்கு நிறைய தாராளமான இடம் கொடுத்தது. அதில் VRM Chettiar, Vaiyapuri Pillai, Srinivasa Raghavan, மு அருணாச்சலம், சபரிராஜன், சந்திரசேகரன் இவருடைய விமர்சன கட்டுரைகள் சக்தி இதழில் வந்து தொடர்ந்து வெளிவந்தது. இது வந்து சக்தி இதழ் மூலமாக வந்த திறனாய்வு விமர்சனம் சார்ந்த. அப்புறம் விடுதலைக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கோட்பாடு சார்ந்த விமர்சன போக்கு வந்தது. அதுக்கு வந்து சரஸ்வதி இதழ் ஒரு பெரிய ஸ்பேஸ் கொடுத்தது, ஒரு பெரிய வெளியை உருவாக்குச்சு. அதில் வந்து விஜயபாஸ்கரன், அப்புறம் அதுலேயும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்த மார்க்சியம் சார்ந்த திறனாய்வாளர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது. N Ramakrishna, Chidambara Raghunathan, Sivathamby, Kailasapathy, RK Kannan, தி.க. சிவசங்கரன் இவங்கெல்லாம் மார்க்சிய கோட்பாட்டில் நம்பிக்கை கொண்ட படைப்பாளிகளை இது ஒருங்கிணைச்சது. இது முக்கியமான அந்த இதழ் பணி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எழுத்து இதிலிருந்து அறிமுகமான இளம் விமர்சகராக வந்த வெங்கட் சுவாமிநாதன் தருமு சிவராம் சொல்லக்கூடிய பிரம்மில் அவங்களுடைய விமர்சன பார்வை வந்து எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிறத இதில் வந்து எடுத்து காட்டியிருக்கிறார். சிற்றிதழுடைய பார்வை.
இவங்க ரெண்டு பேரத்தை தாண்டி நீங்கள் அடுத்து பார்த்தீங்கன்னா 60களில் பார்த்தீங்கன்னா நவீனத்துவம் சார்ந்த இலக்கிய போக்கு. அப்போ கசட தவற, யாத்ரா, கொல்லிப்பாவை, காலச்சுவடு இந்த சிற்றிதழ்களுடைய பணி வந்து முக்கியமான பணி. அதுக்கப்புறம் படிகள், பரிணாமம், பிரங்கை, அப்போ அதிலிருந்து வந்த கோ கேசவன், எஸ்.வி. ராஜதுரை, ஞானி போன்ற இரண்டாம் தலைமுறை மார்க்சிய மெய்யியல் அடிப்படையில் வந்த திறனாய்வாளர்கள். அப்புறம் 80களில் வந்து அமைப்பியல் தமிழுக்கு அறிமுகமாச்சு. அப்போ தான் வந்து தமிழவன் வராரு, பூரணச்சந்திரன். அவர் தான் தமிழவன் வந்து அமைப்பியல் வந்து இந்திய மொழிகள் இருக்கிற முக்கியமான சில விஷயங்களை கொண்டு வந்தார். அமைப்பியலை தமிழ் கொண்டு வந்தார், அமைப்பியலும் அதன் பிறகும் அப்படிங்கிற நூல் வாயிலாக. பூரணச்சந்திரன், நோயல் இருதயராஜ் இவங்களுடைய விமர்சனம் சார்ந்த ஒரு பாவை. அதுக்கப்புறம் 90களில் பின் அமைப்பியல், பின் நவீனத்துவம் புதிய வரவாக வந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா பிரேம் ரமேஷ், அப்புறம் வந்து ஆ மார்க்ஸு அவங்களுடைய அந்த பார்வை, இதெல்லாம் என்னென்னா அப்போ 90களில் இலக்கிய விமர்சனம் கொண்ட படைப்பாளர் ஜெயமோகனை வந்து இதில் அடையாளப்படுத்துகிறார். தமிழ் விமர்சன பரப்பில் புதிய வளர்ச்சிக்கு அவருடைய செயல்பாடு. அப்புறம் சமகாலத்தில் விமர்சன மரபுலேருந்து இயங்கக்கூடிய தமிழவன், vedhasagayakumar அவர், ராஜ்கோதமன், அரசு போன்ற பேராசிரியர் வி அரசு போன்ற பேராசிரியர்களாக பணிபுரியவர்கள் வந்து விமர்சன செயல்பாடில் எப்படி ஈடுபட்டாங்க, அது குறிப்பாக இவங்க விமர்சன செயல்பாடு எல்லாமே சிற்றிதழ் சார்ந்ததாக அமைந்தது எப்படி அப்படின்னு சொல்லி கடைசியில் ஈழம் சார்ந்த விமர்சன மரபை குறிப்பிட்டு சொல்லிக்கிறார் தமிழ் திறனாய்வு வரலாறுல. அப்போ ஏன்னா அவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சைவ சமயம் சார்ந்த இலக்கியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அதில் வந்து பின்னாடி அதில் வேறுபட்டு வந்தவங்க கைலாசபதி, சிவத்தம்பி, கனகரத்னா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மு தளையசிங்கம் அவருடைய வந்து விமர்சன குரல், இலக்கிய அரசியலை முக்கியமாக கேள்விக்குள்ளாக்கி அவருடைய பேசின விஷயம், இலக்கிய வளர்ச்சி என்கிற ஏழாண்டு இலக்கிய வளர்ச்சி தமிழில் ஒரு மிக சிறந்த இலக்கிய விமர்சன நூலாக அமைந்தது. அப்புறம் அங்கே செயல்பட்டுட்டு இருந்த எம்.ஏ. நுமானுடைய அந்த செயல்பாடுகள், இதெல்லாம் தொகுத்து தமிழ் இலக்கியத்துடைய திறனாய்வு வளர்ச்சியை வரலாற்றில் வந்து ஒரு நீண்ட விமர்சன பார்வையோட இந்த நூலுடைய முன்பகுதியில் அவர் வடிவமைச்சிருக்கிறார். இதை நீங்கள் படிச்சுட்டு இந்த தலைப்புகள் இருக்கக்கூடிய 179 தலைப்புகள் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் நீங்கள் படிச்சீங்கன்னா தமிழ் இலக்கிய திறனாய்வில் ஒரு தெளிவான புரிதல் அடைய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. கட்டாயமாக இந்த நூலை வந்து படிங்க. அடையாளம் பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு நிறைய திறனாய்வு சார்ந்த ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்து ஒரு திறனாய்வு வரத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நூலுடைய பெயர் இலக்கிய திறனாய்வு களஞ்சியம், M.Vedhasagayakumar, அடையாளம் பதிப்பகத்துடைய வெளியீடு. இந்த நூல் கிடைக்கக்கூடிய எண், தொடர்பு எண்ணை நான் உங்களுக்கு வந்து கீழே பெட்டியில் போடுறேன். கண்டிப்பாக கட்டாயமாக வாங்கி படிங்க. தமிழ் பேராசிரியர்கள், விமர்சகர்கள், புதுசாக கோட்பாடு சார்ந்து படிக்கணும் எழுதணும்னு விரும்புகிறவங்களும் இந்த நூலை வாசிக்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு திறனாய்வு அரங்கத்தில் உங்களை சந்திக்கிறேன்.